முதல்ல திரு வெற்றிச்செல்வன் சார் உங்ககிட்ட இருந்து தொடங்கிடலாம்னு நினைக்கிறேன். நான் தொடக்கத்தில் சொன்னது போலதான், ஒரு நீர்த்தேக்கம் கட்டமைக்கப்படுகிறது என்றால் அதற்கு வரவேற்பு தான் இருக்கணும். ஏன் இவ்வளவு எதிர்ப்பு இருக்கு? என்ன காரணம்? என்ன நடக்குது சார் உண்மையில்?
உண்மைதான். அதாவது அரசுக்கான ஒரு முக்கியமான கடமை அப்படிங்கிறது நீர் மேலாண்மை, நீர் தேக்கத்தை உருவாக்க.
ம் ம்
அது நம்ம சங்க இலக்கியத்திலேருந்து பார்க்குறோம்.
ஆமாம்.
அரசனுடைய அடிப்படையான கடமை அப்படிங்கிறது நீர் தேக்கம் தான்.
ம் ம்
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நகரம் வாழ வேண்டும், ஒரு சமூகம் வந்து வாழ வேண்டும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு நீர்நிலைகள் அப்படிங்கிறது தேவை.
ம் தேவை.
நீர் மேலாண்மை ரொம்ப அவசியமானது.
ம்
அப்போ இந்த திட்டத்தை எதிர்ப்பதற்கான அடிப்படையான காரணம் என்ன?
ம்
இது வந்து ஒரு புதிய நீர்நிலையை நாம் வந்து உருவாக்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ம்
ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு நீர் அமைப்பை அதனுடைய தன்மையை மாற்றுகின்ற வேலையை செய்கிறாங்க. அதுதான் இங்கே நமக்கான ஒரு சிக்கலாக இருக்கின்றது.
ம் ம்
அப்போ ஏற்கனவே அது வந்து ஒரு வெட்லேண்டாக இருக்குது, ஏற்கனவே ஒரு நீர்நிலை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அந்த பகுதியை நீங்கள் நீர்த்தேக்க பகுதியாக மாற்றுறீங்க. இப்போ இது வந்து பேக்கேஜ் வாட்டர் இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ம்
பேக்கேஜ் வாட்டர் அப்படின்னா கடல் தண்ணியும் இருக்கும், ஆற்று நீரும் இருக்கும். இந்த ரெண்டு சேர்ந்து, அதாவது நன்னீர் உப்பு நீர், இது ரெண்டும் கலந்து இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்குது.
ம் ம்
இந்த ரெண்டு கலந்து இருக்கக்கூடிய இடத்தினுடைய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு எக்கோசிஸ்டம் இருக்கும்.
ம்
அது சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அந்த பகுதியில் நேரடியாக நீர் மீன்பிடிப்பு, அது சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில் மீன்பிடிப்பு அப்படிங்கிற அதுக்கான ஒரு எக்கோசிஸ்டம், அது சார்ந்து இருக்கக்கூடிய லைவ்லிஹுட் அப்படிங்கிறது.
ம்
இப்போ அதை நீங்கள் அழித்து இந்த திட்டம் உருவாக்கப்படுகிறது. சிக்கல் நமக்கு அதுதான்.
ம்
நீர் புதிய ஒரு நீர்நிலையை நீங்கள் வந்து உருவாக்குவதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அது நிச்சயமாக நம்ம வந்து வரவேற்கிறோம். அப்போது நீங்கள் மீனவர் வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பல்லுயிர் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியதை அது வெறும் குடிநீருக்கான திட்டமாக மாற்றுகின்ற போது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம்.
ம்
அப்போ இந்த குடிநீருக்கான திட்டம் என்பது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சென்னை ரொம்ப பெருகிட்டு வருது. அப்போ சதர்ன் சிட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த எக்ஸ்பான்ஷன் OMR ECR இது சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளில் நீர் தேவை அப்படிங்கிறது இருக்குது. அதற்காக இந்த திட்டத்தை கொண்டு வரோம் அப்படிங்கிற. அப்போ என்னென்னா அர்பனைசேஷனை மனதில் வைத்துக்கொண்டு குறிப்பாக தேர்ட் மாஸ்டர் பிளான் இப்போ அறிவிச்சிருக்காங்க சென்னையினுடைய விரிவாக்கத்தில்.
ம்
அந்த தேர்ட் மாஸ்டர் பிளானில் இருக்கக்கூடிய புதிய நிலப்பரப்பை புதிய அர்பனைசேஷன் ஏரியாக்கள், அந்த ஏரியாவுக்கான தேவையான நீர் திட்டத்துக்கான வகையாக இது கொண்டு வராங்க. இப்போ அந்த இடத்துல நமக்கு சிக்கல். அப்போ ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், இது சார்ந்து இருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வுரிமை அழித்துவிட்டு புதிதாக குடியேறப் போகின்ற நகரப்புறமாக மாற்றுகின்ற போல நகரம் சார்ந்திருக்கிற அவர்களுக்கான நீர் திட்டமாக கொண்டு வராங்க இல்லையா, அதுதான் அடிப்படையிலான சிக்கல். ஸோ அந்த வகையில் தான் இந்த திட்டத்தை நம்ம வந்து எதிர்க்கிறோம்.
ம் ஆனால் அரசு தரப்பில் சொல்லும்போது எதிர்ப்புகள் எல்லாம் ஒரு பக்கம் வருது, உண்மைதான். ஆனால் உரிய ஆய்வுகளை செய்ததற்கு பிறகுதானே அரசு திட்டத்தையே முன்னெடுக்குது. இருந்தாலும் இது ஒரு அரசியல் ரீதியிலான எதிர்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. அது சரியான அடிப்படையில் நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை அவர்களும் அரசியல் தான் செய்கிறார்கள் இந்த விஷயத்தில் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அந்த வாதம் ரொம்ப தவறான வாதம்.
ம்
இப்போ அடிப்படையில் இந்த திட்டத்திற்கான அனுமதி ஃபர்ஸ்ட் கிளியரன்ஸ் யார் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CRS clearance, கடலோர ஒழுங்கு மற்றுமைக்கான இருக்கக்கூடிய அமைப்பு முறை இருக்காங்க.
ம் ம்
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டத்தின் கீழாக இருக்க இயங்கக்கூடிய ஒரு பிரத்யேகமான நிபுணர் குழு.
ம்.
இந்த குழுவினுடைய அனுமதியோடு தான் செலுத்தப்படும். இப்போ இந்த குழு அனுமதி கொடுத்துருக்காங்களா, அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதான் நமக்கு வந்து சந்தேகத்தில் போகுது.
16 நாட்கள் என்னமோ.
16 நாட்கள். அதாவது என்ன, ஃபஸ்ட்டு இந்த உங்க அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாங்க, அந்த அப்ளிகேஷனை எக்ஸாமின் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
எக்ஸாமின் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு நடந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது நிறைய ஆய்வுகள் செய்ய வேண்டிய ஒரு தேவைகள் இருக்குது.
ம்
அந்த ஆய்வுகளெல்லாம் செய்து முடித்த பின்பாக அடுத்து பரிசீலிக்கப்பட வேண்டும் அல்லவா? ஆனால் அந்த ஆய்வுகளெல்லாம் செய்யப்படாமல் அதுக்கான நிபுணத்துவம் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கலந்து ஆலோசனை போடாமல் அவர்கள் ஆலோசனைகள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப வேகமாக கொடுக்கப்படுகிறது. அதான் நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க, முறையான ஆய்வுகள் செய்ய வேண்டும்ல.
ம்
இந்த திட்டத்தின் மூலமாக காரணமாக அந்த பகுதியில் எக்கோசிஸ்டம் எந்த சேஞ்சஸும் வராது, அங்கே இருக்கிற பேக்கிஷ் வாட்டருக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம்
ஏன் பேக்கிஷ் வாட்டர் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, நன்னீரும் இந்த உப்பு நீர் சேர்ந்திருக்க இடத்துல தான் இறால் கிடைக்கும். அப்போ இந்த இறால் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி சார்ந்து இருக்கக்கூடிய பகுதி மக்கள் இருக்காங்க.
ம் ம்
அந்த தண்ணி வெறும் நன்னீராக மட்டும் மாறிடுச்சு அப்படின்னா, குடிநீராக மட்டும் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இந்த மீன் கிடைக்காது.
ம்
அப்போ இந்த பேக்கிஷ் வாட்டரில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மீன் வகைகள் இருக்குது, அது சார்ந்திருக்கக்கூடிய மீனவர்கள் இருக்காங்க. அப்போ அவங்களோட வாழ்வாதாரம் என்ன ஆகுது? அந்த எக்கோசிஸ்டம் சார்ந்து இருக்கக்கூடிய பறவைகள் பல்லுயிர்கள் இருக்குது. அப்போ அது என்ன ஆகும்?
ம்
இந்த கேள்விக்கான பதில் யாருன்னா எக்ஸ்பர்ட்ஸ் தான் சொல்ல முடியும். அவர்கள் ஆய்வு செய்திருக்க வேண்டும்னா அந்த ஆய்வு செய்யணுங்கிறது ஃபர்ஸ்ட் அதுதான் சிஆர்செட்னுடைய கமிட்டியினுடைய வேண்டுகோளாக இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் அவையெல்லாம் செய்யப்படாமல் கொடுக்கப்படாமல் ஏன் அப்போ திருப்பி மாற்றிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லை.
ம் ம் ம்.
அப்போ முறைப்படியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை, முறைப்படியான கிளியரன்ஸ் வழங்கலை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ரெண்டு கேள்வி எழுது இந்த விஷயத்துல. ஏன் 16 நாட்களுக்குள்ள இவ்வளவு அவசர அவசரமாக இந்த திட்டத்தை செயல்படுத்த அரசு முனைப்பு காட்டுகிறது? ஒரு நீர்த்தேக்கம் தேவைதான், வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு மாநகரத்துக்கு தேவையான ஒண்ணுதான். ஆனா ஏன் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இப்படியான இயற்கை சூழலை அழித்து 16 நாட்களுக்குள்ள இவ்வளவு தீவிரமா செயல்படுத்துறதுக்கான காரணம் என்ன? பின்புலத்துல ஏதாச்சும் விஷயம் இருக்கா?
என்னுடைய அனுமானத்திலிருந்து சொல்கிறேன்.
ம்
ஒரு அரசியல் ரீதியாக இது புரிந்து கொள்ள வேண்டும்னா, இப்போ நமக்கு எலெக்ஷன்ஸ் வரப்போகுது.
ம்
எலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் புதிய திட்டம் அறிவிக்க முடியாது.
ம்
அப்போ அதற்கு முன்பாகவே வந்து அறிவிக்கணும் அப்படிங்கிறது மேபி ஒரு நோக்கமாக இருக்கலாம். அதன் காரணமாக அவசர கதியில் அறிவிக்க வேண்டிய ஒரு தேவை. ரெண்டாவதாக இருக்கக்கூடிய விஷயம்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, தேர்ட் மாஸ்டர் பிளான் வந்து அடுத்து கொண்டு வர போகிறாங்க.
ம் ம்
சென்னைக்கான வந்துட்டு மூன்றாவது மாஸ்டர் பிளான். இந்த மாஸ்டர் பிளான் வந்து ஏன் ரொம்ப முக்கியம் நான் அழுத்தி சொல்கிறேன்னா, சென்னையில் அடுத்து எதெல்லாம் முதல்ல சென்னைன்னு முடிவு பண்ண போகிறாங்க.
ம்
இப்போ சென்னை பழைய சென்னை கிடையாது இல்லையா?
ம்
இப்போ நமக்கு வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் கிரேட்டர் சென்னை அப்படிங்கிறது வந்துருச்சு.
ம் ம்
முன்னாடி வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு தான் இருந்துச்சு. இப்போ அதை தாண்டி நாம வந்து திருவண்ணாமலை மாவட்டத்து வரைக்கும் போகிறோம், வேலூர் மாவட்டம் வரைக்கும் போகிறோம்.
ம்
அந்த பகுதிகள் எல்லாமே இருக்குது. இந்த எல்லா பகுதிகளுமே நகரமயமாக்கல் வேகமாக வந்துட்டு அர்பனைசேஷன் பண்ணணும் அப்படிதான் வளர்ச்சின்னு முன்வைக்கப்படுகிறது.
ம் ம்
இப்போ இந்த அர்பனைசேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, பியூர்லி என்னன்னா ரியல் எஸ்டேட் சார்ந்திருக்கிற பிஸ்னஸ் தான்.
ம்
எல்லா லேண்டையும், எல்லா agriculture land and other lands, எல்லா வில்லேஜஸையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அதை வந்து கார்பரேஷனாக முனிசிபாலிட்டியாக மாற்றி அதை எல்லாமே வந்துட்டு ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்திருக்கக்கூடிய வீடு கட்டுவதற்கான ஒரு இடமாக மாற்றி மொத்தமாக வீடு சாலைகள் அமைத்து அதை அப்படியே பெருக்கிக் கொண்டே போகுது. அப்போ இந்த திட்டங்களுக்கு ஒரு நீர் ஆதார பகுதி தேவைப்படுகின்றது.
ம்
அப்போ அதை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு திட்டமாக இருக்கு. அதான் ஆப்வியஸ்லி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா சென்னை சுற்றி இருக்கக்கூடிய பெரு அர்பன் ஏரியான்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சிஆர்எஸ் கிளியரன்ஸே அதான் சொல்றாங்க. அவங்களே சொல்றாங்க சதர்ன் பார்ட் ஆஃப் the சிட்டிக்கு வந்துட்டு நீர் தேவை இருக்குது. அப்போ இது நாங்கள் இப்போ இந்த பக்கம் சோழவரம் இருக்கு, ரெட் ஹில்ஸ் இருக்கு, நார்த்தன் அண்ட் வெஸ்டர்ன் பார்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி நமக்கு நீர் ரிசோர்ஸஸ் இருக்கு. ஆனால் சதர்ன் பார்ட்டி OMR ECR சார்ந்த பகுதியில் இல்லை, அங்கே விரிவாக்கம் செய்ய வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அப்போ நகரமே விரிவாகின்ற போது இந்த நியூ ரியல் எஸ்டேட்ஸ் வருகின்ற போது நிலம் சார்ந்திருக்கிற வியாபாரம் வருகின்ற போது குடியிருப்பு பகுதியில் வருகின்ற போது நீருடைய அவசியம் தேவைப்படுகின்றது. அப்போ அதற்காக இந்த திட்டம் கொண்டு வர போறோம். அப்போ அவசர கதியில் ஏன் செய்கிறாங்கன்னா இந்த மாஸ்டர் பிளானாக இருக்கட்டும், அடுத்து இந்த திட்டமாக இவை அனைத்துமே எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம அறிவிக்கணும், எலெக்ஷனுக்கு அப்புறம் அறிவிக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால இந்த அவசர கதியில் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம ரொம்ப
தேர்தல் நெருக்கடி காரணமாக ஒரு உரிய ஆய்வுகளை கூட மேற்கொள்ளாமல் இவ்வளவு பெரிய திட்டத்தை செயல்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சார், பூவுலகின் நண்பர்கள் இதற்கு முன்பு ஒவ்வொரு முறையுமே மழைக்காலங்களின் போது பேரிடர் குறித்தான அறிவுறுத்தல்களை வழங்கிக்கிட்டே இருப்பாங்க. தமிழ்நாடு அரசு குறிப்பிட்ட இடங்களை தூர்வாருங்க, நீர்நிலைகளை பாதுகாங்க, இதை தான் மக்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த திட்டத்தை தொடங்கும் போது கூட தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், வெள்ள நீரை தடுப்பதற்கான ஒரு திட்டமாகவும் இது இருக்கும். ஏற்கனவே சென்னை மற்றும் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளை தூர்வாரி அதை சேமிச்சாலே வெள்ளம் ஓரளவுக்கு தடுக்கக்கூடும். இது பூவுலகின் நண்பர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் கடந்த காலங்களில். ஆனாலும் அதை தாண்டி இந்த திட்டங்கள் தொடங்கப்படுகிறது. அப்போ உண்மையிலே ஒரு இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலையை விட்டுவிட்டு புதிதாக உருவாக்குறதுக்கான ஒரு நோக்கமாக பார்க்க முடியுமா? இல்லை அந்த வேலைகள்லாம் செய்ய முடியாது, இந்த புதிய வேலைகள் செய்தால் மட்டும்தான் உண்மையிலேயே வெள்ள தடுப்பை தடுக்க முடியுமா? எப்படி புரிஞ்சுக்கலாம் அனுபவத்தில்?
இப்போ சென்னைக்கான வெள்ள தடுப்பு அப்படிங்கிறது எப்படி நீங்கள் மேற்கொள்ள முடியும் அப்படின்னா மூன்று விதமானது. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா சென்னைக்கான தண்ணீர் எங்கேருந்து நமக்கு வருது? இப்போ சென்னையில் மூன்று நதிகள் ஓடுது இல்லையா? நமக்கு வந்துட்டு கொற்றலை இருக்குது, அப்புறம் அடையாறு இருக்குது, கூவம் இருக்குது. இவை எல்லாமே மற்ற மாவட்டங்கள்லேருந்து தான் ஆரிஜின் ஆகி வருது. அது செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், இந்த மூன்று மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அதிலிருந்து உருவாகக்கூடிய ஆறாக தான் இருக்குது. அவையெல்லாம் சேர்ந்து சிட்டிக்குள்ளே என்டர் ஆகுது. அப்போது அந்த நீர்நிலைகள் வந்து பாதுகாக்கப்பட்டால் சென்னை பாதுகாக்கப்படும். அதனால தான் வந்து பரந்தூரை நம்ம வந்து எதுக்குறோம். பரந்தூரை நீங்கள் அங்கே அழிச்சிங்க அப்படின்னா அது இங்கே டிஸ்டர்ப் பண்ணும் அப்படின்னு. அப்போ என்னன்னா உங்களுக்கு வடபகுதியிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை வந்து ஊருக்குள்ளே வரும்போது அதை நீங்கள் முறைப்படுத்த வேண்டும், அந்த பகுதியில் பாதுகாக்க வேண்டும். ரெண்டாவது ஒரு நீர் மேலாண்மை அப்படிங்கிறது எப்படின்னா வெள்ளம் வருகின்ற அந்த பகுதி, இந்த ஆறு இருக்குல்ல, அது தாண்டி வெள்ள வடிகால் பகுதின்னு வச்சிருப்போம். ஒரு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை பொறுத்த சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வற்றாத ஜீவநதி வருடம் ஃபுல்லாக தண்ணி ஓடுமா கேட்டால் கிடையாது. 6 மாதத்துக்கு தண்ணி இருக்கும், 6 மாதம் தண்ணி இருக்காது. அப்போ அதோட ஹை லெவல் எந்த அளவுக்கு போகுமோ அதுக்கு அளவுக்கு நமக்கு அந்த ரிவர் பெட் அப்படின்னு இருக்கிறோம். அதுக்கு மேலே அதுக்கு எக்ஸஸாக வந்துச்சுன்னா அது வடிஞ்சு போவதற்கான இடம் வேணும். அதான் வெள்ள வடிகால் பகுதி. அதுதான் நமக்கான பாதுகாப்பு. அந்த வெள்ள வடிகால் பகுதி அப்படிங்கிறது இல்லை. ஒரு நகரத்தினுடைய நீர் பாதுகாப்பு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா அந்த நீர் மேலாண்மை அப்படிங்கிறது அது உள்ளாக இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். அந்த நீர்நிலை அதோட இயற்கை சூழலில் இருக்கணும், அதோட கனல்ஸ் கூட கனெக்டிவிட்டியோட இருக்கணும், அந்த வெள்ள வடிகால் பகுதி இருக்கும். இப்போ இதை நீங்கள் அழிச்சிட்டோம். அழிச்சிட்டு இப்போ இது வந்து சதர்ன் பார்ட் ஆஃப் the சிட்டிக்கு வருது. ECR OMR ரோட்டில் நமக்கு வருது. இப்போ இந்த சதர் பார்ட் ஆஃப் இங்கே பண்ணுறது மூலமாக சென்னை காப்பாற்றோம்னா முடியாது. ஏன்னா தண்ணி இங்கிருந்து ரிவர்ஸில் போகல.
இல்லைங்களா? தண்ணி இங்கேருந்து அங்கே தான் போகுது. நீங்கள் இங்கே உருவாக்கப்படுகின்றது, அது சுற்றி இருக்கக்கூடிய பகுதி நாங்கள் புதுசாக தான் கொடுக்க போகிறாங்க. இது வந்து கிட்ட சொன்னா கடல் ஓர பகுதியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த இடத்துல நம்ம வெள்ள பாதுகாப்பு ஆன பாசிபிலிட்டிஸ் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக அது வந்து பாசிபிள் கிடையாது. அப்போ சென்னையுடைய நீர் வெள்ள அபாயத்திலேருந்து இது மீட்டெடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எடுக்காது. ஏன்னா இதனோட அமைவிடம் அந்த மாதிரி இருக்கிறது. அப்போ இந்த நீர்நிலை பாதுகாப்பாக இருக்கட்டும், இல்லை வெள்ளத்தை தடுப்பதற்காகவும் இந்த திட்டம் இருக்காது. நாம் என்ன சொல்றேன்னா, தோழர் குறிப்பிட்டது போல ஏற்கனவே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அல்லது இப்போது மிச்சமீதியாக இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அவற்றை தூர்காத்து அவற்றை முறையாக பராமரித்து அவற்றை விரிவாக்கம் செய்வதன் மூலமாக நாம் நீர் மேலாண்மை தாராளமாக செய்யலாம். ரெண்டாவது, நமக்கான மழைநீர் வடிகால் திட்டம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்குது. அவ்வளோ தண்ணி நமக்கு வந்து கிடைக்குது, எக்ஸஸ் ரெயின்ஃபால் கிடைக்குது. ஆனால் அதை நம்ம ப்ராப்பராக சேமித்து வைக்கல. அப்போ அந்த நீங்கள் அர்பனைசேஷன் பண்ணும்போது மேலும் மேலும் வந்து தண்ணி வந்து கடலுக்கு தான் போய் சேருமே ஒழிய அர்பனைசேஷன் உங்களுக்கு தண்ணியை கீழே இறங்க உள்ள விடாது. அது மிக எங்கன்னா கம்ப்ளீட்டாக கான்கிரீட் ஜங்கிளாக நீங்கள் வந்து மாத்துறீங்க. அப்போ தண்ணியை நிலத்தடி நீருக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வழிவகை செய்யணும் இல்லையா? அப்போ அது செய்யாமல் இப்போ என்னன்னா எல்லாமே ஒரு துரிதங்களை ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் அப்படிங்கிற மாதிரி துரிதங்களை இங்கே நம்ம ரெசிடென்ஸ் ஏரியா உருவாக்குறோம், அதுக்கு இம்மீடியட்டாக தண்ணி வேணும். ஸோ இங்கே ஒரு ரிசர்வாயர் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அளவு. அப்போ இது லாங் டேர்மில் சஸ்டைன் ஆகுமா அப்படிங்கிற கேள்வி. சஸ்டைன் ஆகாது. என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து உருவாகும் அப்படின்னா, இந்த ரிசர்வாயருக்கும் போய் சேருகின்ற இடத்துல தண்ணீர் இருக்கணும் இல்லையா? அவற்றை நீங்கள் அழிக்க போறீங்க. நீங்கள் ஏதோ டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா பெரு அர்பனாக மாற்றிட்டே போகிறீங்க அப்படின்னா சுற்றி கூட கம்ப்ளீட்டாக கான்கிரீட் திருப்பி அர்பனைசேஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்குன்னா மோர் அண்ட் மோர் வந்து கெனல் சிஸ்டம் வந்துட்டு பிரேக் டவுன் ஆகும். மோர் அண்ட் மோர் நீர்நிலைகள் போயிடும். இதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு இந்த இடத்துல இந்த ரிசர்வாயர் வந்துட்டு தனியாக இருக்கும், ஐசோலேட்டடாக இருக்கும், ஒரு ஐலாண்டாக இருக்கும். அப்போ அங்கே எப்படி தண்ணி போகும் இல்லைங்களா? அப்போ பேசிக்காக இந்த கனெக்டிவிட்டியை, இந்த கனல் சிஸ்டத்தை வந்துட்டு முறைப்படுத்தாமல் அதை பாதுகாக்காமல் நீங்கள் இந்த ரிசர்வாயரை பாதுகாக்க முடியாது, உருவாக்க முடியாது. இப்போ பேசிக்கான இது பிரச்சனை உங்களுக்கு அதான். அப்போ அதனால தான் நம்ம நிபுணர்கள் விசாரிக்க வேண்டும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் சிஆர்எஸ் இதை தான் எக்ஸாக்ட்லி சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கிளியர் 17ஆம் தேதி 17/11/2025 போது அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் முதல் முறையாக இந்த ஆய்வுக்கு எடுத்துக்கின்ற போது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐஐடி சென்னை இன்னும் அதர் எக்ஸப்ட் பாடிஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து உள்ளூர் மக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து கலந்து ஆலோசனை பண்ணி ஒரு கூட்டத்தில் முடிவாக கலந்து ஆலோசனை பண்ணி அவருடைய ஆய்வுகளுடைய அடிப்படையில் அவங்க பரிந்துரை அடிப்படையில் தான் இதை அடுத்த ஸ்டெப் கொண்டு போகணும்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறாங்க. அதே சொன்ன அதே சிஆர்எஸ் எக்ஸ்பர்ட்ஸ் அப்ரைசல் கமிட்டி 14ஆம் தேதி அந்த முடிவு எடுக்கிறாங்க, 20ஆம் தேதி வேற முடிவு எடுக்கிறாங்க. வேற ஒரு முடிவு எடுத்து சரி இதுக்கு நம்ம வந்து கிளியரன்ஸ் கொடுக்கலாங்கிற அப்போ அந்த மாற்றம் தான் கேட்குறேன். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க கிட்ட எக்ஸ்பர்ட் அப்ரைஸ் கமிட்டி அப்ரைசலுக்காக வருகின்ற போது அவங்க என்ன சொல்றாங்க, நிபுணர் குழு பரிந்துரைக்கணும். நீ கேட்ட கேள்வி எல்லாமே அவங்க கேட்குறாங்க. இதுக்கான ஹைட்ராலஜிக்கல் மேப் என்னன்னு அப்படின்னு கேட்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் என்னவாக இருக்கு அப்படின்னா இப்போ என்னோட பாதிப்பு என்னவாகும். அப்போ பிரத்யேகமாக ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஐஐடி மெம்பர்ஸ் நீங்க ஃபார்ம் பண்ணி அதை எக்ஸாமின் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் பேசின அதே எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி ஏன் 20ஆம் தேதி 20/11 மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அப்போ எக்ஸ்பர்ட் கமிட்டியில் என்ன இல்லை, அவங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணலை.
அந்த குறிப்பிட்ட நாளில் என்ன நடந்துச்சுன்றதான் கேள்விக்குறி. ம். ம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி அதான் அந்த மினிட்ஸ் ஆஃப் the meeting இருக்குல்ல, இந்த ரெண்டு மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்ஸில் ஏன் நாங்கள் ஸ்டாண்டை மாற்றுறோம் அப்படிங்கிற எக்ஸ்பிளைன் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த கண்டிஷன்ஸ் அப்படியே இருக்குது, அந்த கண்டிஷன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஆனால் கிளியரன்ஸ் கொடுக்க நாங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம்.
ம்.
ஸோ இது வந்து ரொம்ப இதாக இருக்குது.
ம்.
அதாவது கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தானே நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணணும், கிளியரன்ஸ் வந்து கொடுக்கணும்.
ம். ம்.
ஆனால் நாங்கள் இப்போ பரிந்துரை கொடுக்குறோம், அவங்க கிளியரன்ஸ் வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் ஸ்டடி பண்ணுங்கிறது. அப்போ என்னன்னா நீங்கள் ப்ராஜெக்டை லான்ச் பண்ணிவிடுங்க, ஆனால் இந்த ஸ்டடி பண்ணணும்னு அர்த்தம். அப்போ ஒரு ஐவாஷுக்கு தானே இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு ப்ராப்பரான ஸ்டடியில்
இப்போ இன்கேஸ் அதில் ஏதாச்சும் மைனஸ் இருந்தால் கூட அதை ஒன்றும் பண்ண முடியாது. ரிவோக் எப்படி பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ.
எக்ஸாக்ட்லி அதான். அப்போ நம்ம சொல்கிறோம், அப்போ சென்னைக்கான நீர் பாதுகாப்பு, சென்னைக்கான நீர்நிலைகள், இது எல்லாமே தேவை. அது முறைப்படியான ஒரு சயின்டிஃபிக் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கணும், ஒரு டெக்னோகிரண்ட் அப்ரோச்சாக இருக்க முடியாது அப்படிங்கிறதா.
ம்.
இப்போ வந்து முன்னாடி வந்து என்ன பண்ணாங்க, டீசாலினேஷன் பிளான்ட்டை போட்டால் போதும், கடல் நீரை குடிநீராக மாற்றக்கூடிய திட்டம் இப்படி அறிவிச்சிட்டாங்க. இப்போ அடுத்ததாக என்ன நிலைமைக்கு இது வருது அப்படின்னா, ஏற்கனவே இந்த மாதிரி பிளாக்கிஷ் வாட்டர் கூட ஏரியாஸ் இருக்கா, அதையும் வந்து நம்ம வந்து ஒரு ரிசர்வாயரை மாற்றுவதன் மூலமாக தீர்வு காண்போம் அப்படிங்கிறா. இது இன்னும் டெக்னோகிரண்ட் அப்ரோச்சாக இருக்குது.
ம்.
அப்போ இது வந்து ஒரு எக்கோசென்ட்ரிக்காக சூழலை புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அப்ரோச் ஆகல. அந்த வகையில் தான் நம்ம வந்து வேறுபடுறோம், அந்த வகையில் தான் நம்ம வந்து கொஸ்டின் பண்ணுறோம்.
ம்.
அப்போ எக்ஸ்பர்ட்ஸ் ஆல்ரெடி உங்கள்கிட்ட ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸோட ஒப்பீனியனை வந்து நம்ம ஃப்ரீயாக செயல்பட விட்டிருந்தால் நிச்சயமாக இது குறித்தான மோர் ஆய்வுகள் நடந்திருக்கும், அதற்கு பின்பாக முடிவெடுத்திருக்கலாம், அந்த அந்த முடிவு எடுத்துக்கலாம்.
ம். செயல்படுத்தலாமா இல்லைன்னு முடிவு எடுத்திருக்கலாம்.
அப்போ அந்த அவசர கதிகள் இது கொண்டு வந்திருப்பது.
ம்.
அப்போ இது வந்து உண்மையான சயின்டிஃபிக்கான அப்ரோச்சை எடுத்துக்கொள்ள முடியுமா அப்படின்னு நிச்சயமாக எடுத்துக்கொள்ள முடியாது.
ம். ம். சரி, ஓகே. வெற்றி செல்வன் சார், நிறைவா சுருக்கமா.
அதாவது இந்த அனுமதியில் கொடுக்கப்பட்ட அனுமதியில வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
அதாவது இன்னைக்கு என்னென்னா, நம்ம சென்னையினுடைய வாட்டர் டிமாண்ட் இருக்குங்களா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 11,000 லட்சம் லிட்டர் தண்ணி தேவைப்படுது.
ம். ம்.
அது வந்து 8,000 லட்சம் லிட்டர் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 11,000.
ம்.
அடுத்து ஒரு 20 வருடங்களில் பார்த்தீங்கன்னா இது டபுள் the amount ஆகும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா அர்பனைசேஷனை கண்மூடித்தனமாக பண்ணுவதனோட விளைவு. அப்போ நீங்கள் அர்பனைசேஷனை வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம கொஸ்டின் பண்ணுறோம், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குல்ல, இது ரெண்டுமே சேர்ந்து தான் இருக்கக்கூடிய விஷயங்களை.
ம். ம்.
இப்போ மகேஷ் குறிப்பிட்டாங்க, எனக்கும் வந்துட்டு கடல் நீருக்கு போய் சேரணும் நன்னீர் மழை அப்படிங்கிற மாட்டுக்கருத்துல நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த நீர் வந்துட்டு உங்களுக்கு பூமிக்கடியிலும் போகும்.
ம்.
நம்மாழ்வார் வந்துட்டு சொல்றாரு, உங்களுக்கு தேவையான நீரை வந்து நிலத்தில் தேடாதீங்க, வானத்தில் தேடுங்க, வானத்தில் விவசாயம் பண்ணுங்க.
ம்.
அப்போ என்னன்னா, மழை நீரை எந்த அளவுக்கு நம்ம மண்ணுக்குள்ள அனுப்புகிறோமோ, கடலுக்கு அனுப்புகிறோமோ, நீர்நிலைக்கு அனுப்புகிறோமோ, அதான் ஒரு சேஃபான இடமா இருக்கும். அப்போ இந்த பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஆக்டிவிட்டியை நம்ம செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
அப்போ இன்னும் எதிர்காலத்தில் நீங்கள் அர்பனைசேஷன் எக்ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா வாட்டர் டிமாண்ட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
ஒரு ரிசர்வாயரில் 17 ரிசர்வாயர் நீங்கள் கொண்டு வந்தாலும் கண்மூடித்தனமான அர்பனைசேஷன் பண்ணிட்டே போகிறீங்க அப்படின்னா எவ்வளோ ரிசர்வாயர் உற்பத்தி பண்ணாலும் அந்த டிமாண்ட் அது வந்து ஈக்குவேட் பண்ணாது.
பத்தாது.
அதுதான் பிரச்சனை.
சரி, ஓகே.